வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு. அருமை தோழர்களே, இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீண்ட நெடுநாட்களாக நான் ஒரு வலைக்காட்சியை தொடங்கி மக்களிடத்திலே ஐயா தந்தை பெரியாருடைய கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஏனென்றால் இன்றைக்கு சூழல் மாறி வருகின்றது. எப்படிப்பட்ட சூழல் என்றால், RSS என்ற ஒரு தீவிரவாத இயக்கம் எப்படி தமிழகத்திலே காலடி எடுத்து வைக்க முடியும் என்று எண்ணி பல சித்து விளையாட்டுகளை அவர்கள் செய்து வருகிறார்கள். ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி RSS கைக்கூலியாக செயல்பட்டு வருகிறது. அதை தடுக்க வேண்டும். தந்தை பெரியார் அவர்களுடைய உழைப்பு காணல் நீராக ஆகக்கூடாது என்ற எண்ணத்தில் தந்தை பெரியாரை ஏற்றுக்கொண்ட நான் பெரியாருடைய கொள்கைகளால் மனமகிழ்வும் மனநிறைவும் பெற்ற நான் ஒரு பெரியார் தொண்டனாக, ஒரு சட்ட எரிப்பு வீரருடைய மகனாக உங்களிடத்திலே நான் சில கருத்துக்களை தொடர்ந்து எடுத்து வைக்க விருப்பப்படுகின்றேன். எப்படி என்றால், மூடப்பழக்கத்திலே மூழ்கிய இந்த தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகளை பார்க்கும்போது RSS Hindu வெறியர்களுக்கு அது சாதகமாக ஒன்றொன்றும் நடந்து வருகிறது. கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்கிறது. அதிகாரம், ஆட்சி அவர்களுடைய கையில் இருக்கிறது. ஏனென்றால் ஐயா அவர்கள் அன்றைக்கே சொன்னார்கள், படிக்காதவன் முட்டாள் என்றால் படித்தவன் மகா முட்டாள் என்றார்கள். அது இன்றைக்கு நிரூபணமாகி வருகிறது. இன்றைக்கு நான் மருத்துவமனைக்கு, அதாவது அந்த அரசு மருத்துவமனைக்கு சென்ற நேரத்திலே அங்கே வந்த பெண்கள் அனைவருமே தலையிலே வேப்பந்தலையை சொருகி கொண்டு வந்தார்கள். அவர்களிடத்திலே மருத்துவம் பார்க்க வருகிறீர்களே, இது நீங்கள் உங்களுக்கு இது சரியாக தெரிகிறதா? மருத்துவத்தால் உங்கள் நோய் குணமாகுமா அல்லது இந்த வேப்பிலையால் குணமாகும் என்று கேட்டபொழுது அவர்கள் பதில் சொல்ல முடியவில்லை. சற்று நகர்ந்து உள்ளே போனதுக்கு அப்புறம் தெரியுது, மருத்துவரே கையிலே ஒரு மஞ்சளை கட்டி ஒரு கயிறை கட்டிருக்காரு. அவர் படித்தது MBBS. ஆனால் தன்னுடைய சுயமரியாதை, தன்னம்பிக்கை இல்லாத ஒரு மருத்துவராக அங்கே அமர்ந்திருக்கிறார்.
இதை சொல்ல வேண்டுமானால் இஸ்ரோ விஞ்ஞானிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இஸ்ரோவிலே ராக்கெட் தயார் செய்யப்படுகிறது, எல்லாம் ஆயத்த பணிகள் முடிந்து கடைசியில் கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி சேர்த்த எல்லாவற்றையும் தயார் செய்துவிட்டு கடைசியிலே எங்கே கொண்டு வைக்கிறார்கள் என்றால் திருப்பதி ஏழுமலையான் கோயிலே சென்று அவருடைய அறிவையும் அவருடைய திறமையும் அடமானம் வைத்து ஏழுமலையானுக்கு இடம் படைத்துவிட்டுத்தான் அவர்களுக்கு காணிக்கை செலுத்திவிட்டு அதற்கு பிறகு ராக்கெட் விடுகின்ற ஒரு சூழல் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறது. உலகத்திலேயே மாட்டு மூத்திரத்தை இராணுவ எந்திரத்தின் மீது தெளித்து பூஜை செய்த ஒரு மூடத்தனமான முட்டாள்தனமான ஒரு இராணுவ அமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். தோழர்களை சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய தன்னம்பிக்கையை விட்டு மருத்துவர்களாகட்டும் காவல்துறை அதிகாரிகளாகட்டும் அவளுடைய தகுதி என்ன, அந்த தகுதியை அடமானம் வைத்துவிட்டு அவர்கள் தன்னுடைய போட்டிருக்கக்கூடிய அந்த யூனிஃபார்ம் சீருடைக்கு கூட மரியாதை தராமல் கேவலமாக நடந்து வருவது நமக்கெல்லாம் மனவரியை தருகிறது. தந்தை பெரியார்கள் இந்த சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்து செயல்பட்டார். அவர் எதையும் எதிர்பார்த்து செய்யவில்லை. தனக்கு கைத்தட்டி எழ வேண்டும், மாலைகள் விழ வேண்டும் என்பதற்காக பேசியவரல்ல தந்தை பெரியார் அவர்கள். அவர் மேடை ஏறும்போதே தன்னுடைய பேச்சை கேட்க வந்துள்ள கூட்டத்தில் 100ல் 90 பேர் தன் கருத்துக்கு மாறுபட்ட நம்பிக்கை உள்ளவர்கள், பழமையில் மூழ்கிய பக்தர்களாதான் இருப்பார்கள் என்று ஐயா அவர்களுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் ஓநாய்களும் குள்ளநரிகளும் செந்தேல்களும் கலகக்காரர்கள் முரடர்கள் மூர்க்கர்கள் என கூடியிருந்த கூட்டங்களுக்குள் அறிவொளி ஏந்தி ஆயுதம் ஏதும் தரிக்காத பற்றறுத்த பொது வாழ்க்கை தொண்டனாக பெரியார் நுழைந்திருந்திருக்கிறார். கூட்டத்தினர் பலரும் காலம் காலமாக கடைபிடித்து வந்த பல சம்பிரதாயக சாத்திர நடவடிக்கைகள் போலித்தனத்தை விளக்குவதற்காக ஐயா அவர்கள் தன்னை அர்ப்பணித்து செயல்பட்டார். அவர்களோ ஏற்கவும் முடியாது, மறுப்பு கூறவும் முடியாது திகைத்து நின்றார்கள். முணுமுணுப்பு, எதிர்ப்பு, கண்டன முகங்கள் தெரிவித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் நம்பி கடைபிடித்து வரும் செயல்களை கண்டிக்கிறார், காரணங்களை விளக்குகிறார் ஐயா அவர்கள். ஓரிருவர் தங்களது அறியாமை நிலை உணர்ந்து வருந்துகின்றனர், ஓரிருவர் ஒப்பி எழுகின்றனர். இருந்தாலும் அது எண்ணிக்கையில் துளி போலவே உள்ளது. இத்தகைய முயற்சியில் ஈடுபட்ட சிலர் மக்களை விழிப்புற செய்து முடியாத சிரமம் கண்டு அவர்கள் சோர்வடைந்து நம்பிக்கை இழந்து பொது வாழ்க்கையில இருந்தே விலகி சென்று விட்டனர். பலர் இதற்காக போராடியவர்கள். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் காற்றடைத்த பந்து போல் மீண்டும் மீண்டும் எழுந்து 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 கொண்டே இருந்த ஒரு மாமனிதர் தந்தை பெரியார் அவர்கள். எதிலும் எவரிடமும் ஒரு தனித்துவம் காணப்படுகிறது. எதிலுமே இவரிடத்திலே ஒரு தனித்துவம் இருக்கும். மேடை கலையிலேயே பல புதிய முறைகளை புகுத்தி வளர்த்தவர் தந்தை பெரியார். பொது மேடைகளிலே அவர் பேசிய பின் மக்கள் கேள்வி கேட்டு அதற்கு பதில் பெறும் முறையை கொண்டு வந்தவர் தந்தை பெரியார். இது சந்தேகங்களை களைய உதவியது. கூட்டத்தினரும் பங்கு பெறும் அமைப்பாக மாற்றப்பட்டது. விவாதத்திற்கு வித்திட்ட முறைதான் தந்தை பெரியார் அவர்களுடைய சுற்றுப்பயணத்திலே நடைபெற்றது. மேடைகளிலே பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் முறையையும் அவர் அறிமுகப்படுத்தினார். அதையும் பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தினார் தந்தை பெரியார் அவர்கள். கூட்டங்களுக்கு தாங்கள் ஆண் பெண் குழந்தைகளை கொண்டு வந்து தலைவரிடம் கொடுத்து பெயர் சூட்டுமாறு கேட்பார்கள். பெரியார் அவ்வாறு பெயர் சூட்டிய வழியில்தான் குத்தூசி குருசாமியின் மகளுக்கு ரஷ்யா என்று பெயர் வைத்தார். ஏன், என் தங்கைக்கு கூட ரஷ்யா என்று பெயர் தான் வைத்திருக்கிறார். எனது பெயரே ஐயா அவர்கள் தான் சூட்டினார், சித்தார்த்தன் என்று. இதனால் அந்த குழந்தை பள்ளிக்கூடத்திலே சேர்க்கப்படுவதிலும் மருத்துவம் பயின்று மருத்துவரான பிறகும் பாடுகள் பல பல கஷ்டங்களை அனுபவித்தார்கள். பெண் குழந்தைக்கு ஒரு நாட்டினுடைய பெயரை சூட்டி அதில் புரட்சிகர சிந்தனையை தூண்டியவர் என ஏன் என்று கேட்பவர்களுக்கு ரஷ்ய புரட்சியின் மேன்மை பற்றி விளக்கி கூறினார். ஒரு நாட்டினுடைய பெயரை ஏன் வைக்கிறீர்கள் கேட்டதற்கு அதுக்கு விளக்கம் கூறி ரஷ்ய நாட்டினுடைய புரட்சியின் மேன்மையை பற்றி விளக்கி கூறியவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்த முறையிலே இன்னொரு கூட்டத்திலே ஒரு குழந்தைக்கு மாஸ்கோ என பெயர் சூட்டினார். அந்த காலத்தில், ஐயா அவருடைய காலத்திலே கூட்டத்தில் இருந்த ஒருவர் அது ஊர் பெயர் ஆயிற்றே, அதை போய் மனிதர்களுக்கு வைக்கலாமா என்று கேட்டார்களாம். அப்பொழுது ஐயா என்ன சொன்னார்? உன் பெயர் என்ன என்று கேட்டார் அந்த நபரை பார்த்து. தந்தை பெரியார் அவர்கள், இந்த மாஸ்கோ என்று பெயர் வைக்கிறீர்களே, ஒரு நாட்டினுடைய பெயரை வைக்கிறீர்களே என்று கேட்டபொழுது அந்த நபரை பார்த்து ஐயா அவர்கள் கேட்டார், உன்னுடைய பெயர் என்ன என்று. அவர் பழனி என்றார். உடனே அது ஒரு மலை குன்று ஆயிற்று, அதை பெயராக வைத்துள்ளாயே என்றவுடன் கூட்டமே தங்களை மறந்து கைதட்டி சிரித்ததாம். பழனி என்பது ஒரு குன்று, மலை. நீ ஒரு மலையினுடைய பெயரை வைத்திருக்காய், குன்றாச்சே, அதை எப்படி வச்சேன்னு கேட்கிறப்ப கூட்டத்தில் இருந்தவர்களெல்லாம் தன்னை மறந்து கைகொட்டி சிரித்தார்கள். சிரிக்கவும் வைப்பார் தந்தை பெரியார், சிந்திக்கவும் வைப்பார். ஆகவேதான் அவர் தந்தை பெரியார் ஆனார். தோழர்களே, தந்தை பெரியார் தன்னுடைய இறுதி நாட்கள் வரை உங்களுக்காக, இந்த சமுதாயத்திற்காக தன்னை அர்ப்பணித்து பாடுபட்ட ஒரு மாபெரும் தலைவர்.
ஆனால் இன்றைக்கு அந்த பெயரை தமிழகத்திலிருந்தே அகற்ற வேண்டும், இந்த மண்ணில் எவரும் பெரியார் என்ற வார்த்தையை உச்சரிக்க கூடாது என்று எண்ணம் கொண்டு செயல்பட்டு வருகின்ற சில தற்குறிகள், ஒத்தடிமைகள், தன்னம்பிக்கை இல்லாது ஏதோ கதைகளால் உண்டான கடவுள்களை வைத்து கற்பனையில் மிதந்து கொண்டிருப்பவர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம், இது பெரியார் மண், தந்தை பெரியார் அவர்களால் பண்பட்ட மண், தந்தை பெரியார் அவர்களால் பக்குவப்படுத்தப்பட்ட மண். கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் பெரியாரை மதிக்கக்கூடிய இந்த மண். எவனாலும் தந்தை பெரியாருடைய ஒரு முடியை கூட பிடுங்க முடியாது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு மத்திய அரசுக்கு ஊதுகுழலாக உலா வருகின்றவர்களுக்கும் சொல்கின்றோம், தந்தை பெரியார் இன்றல்ல, என்றும் என்றும் என்றென்றும் வாழ்வார் மக்கள் மனதிலே என்பதை கூறி இந்த சிறிய ஒரு கருத்துக்களை வழங்கி இத்துடன் என்னுடைய கருத்து பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் இந்த வலைக்காட்சியிலே நான் தொடர்ந்து வருவேன். ஐயானுடைய கருத்துக்களை பரப்புவதுதான் என்னுடைய பணி என்பதை இந்த நேரத்திலே உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.